Audio Jungle. Audio Jungle.
நீதி அரசுக்கும் ஏற்கனவே இருந்த தடையாணையும் படித்து பார்த்து, நாம கொடுத்த ரெக்வஸ்டையும் ஃபுல்லா படிச்சு பார்த்து, அதுக்கப்புறம் ஏஜி லெவல்ல அங்கே ஆர்கியூ பண்ணி அவங்க சரியான முறையில் இருக்கு, இதற்கும் அந்த கேஸுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, நம்ம இவர்களுக்கு எக்காரணத்துக்கும் நிறுத்தப்படாத உடனே வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த ஆணை கொடுத்திருக்காங்க. இன்னொரு ரெக்வஸ்ட் வச்சோம். ஏன்னா இன்னுமா இந்த ஒரு 10 தினங்கள் 20 தினங்கள் ஆக்சுவலா எங்களுடைய பிளானிங் என்னன்னா, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய பெரிய விழா வச்சு உங்களுக்கு எல்லாம் ஆர்டர் கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். ஆனா ஜட்ஜ்மெண்ட் வருகின்ற போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று வெளிநாட்டுல இருக்கிறாங்க. ஸோ அவங்க 8ஆம் தேதிக்கு மேல வருகை புரிந்து அதற்கு பிறகு அவங்க கிட்ட டைம் கேட்டு அதுக்கு பிறகு நாம இது போல மறுபடியும் வேற யாராவது கேஸ் போட்டுருவாங்களோ அப்படின்ற பயத்துல நாங்க 2 தினம் ஃபுல்லா தூங்காம 24 மணி நேரமும் இரவு ஃபுல்லா ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி எங்க என்டையர் டீம், எங்க டீமுக்கு வந்து உங்க சார்பாக ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் அங்க பின்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல எனக்கு பெரிய ஒரு வருத்தம் இருந்துட்டே இருந்து, ஐயோ கால் லெட்டர் கொடுக்கலையே, ஏதாவது ரீச் ஆகாம போயிடுமோ, ஒரு லாங் டிஸ்டன்ஸ் வராம போயிடுவாங்க, எப்படி இருந்தாலும் இங்க சயின்ஸ் வந்து 2 நாள் நடக்குது. ஸோ இன்றைக்கு யாராவது வராம போயிட்டாலும் நாளைக்கு அவங்க சேர்த்து அவங்களுக்கும் சேர்த்து கொடுத்துடலாம். இது ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்னும் கண்டிப்பா மாண்புமிகு இப்போ நம்ம சீஃப் செக்ரட்டரி சாரை பார்த்துட்டு தான் இப்ப நேரம் இங்க வரேன். கண்டிப்பாக முதலமைச்சர் வந்த உடனே ஒரு பெரிய கிராண்ட் ஃபங்க்ஷன் வச்சு உங்களை எல்லோரையும் மீண்டும் பணி நாடுனர்களையும் உங்க குடும்பத்தாரோடு சேர்ந்து நேரு ஸ்டேடியத்துல ஒரு பெரிய ஃபங்க்ஷன்ல முதலமைச்சர் வாழ்த்துக்களோடு உங்களுடைய பணி துவங்க என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நாம எக்காரணத்து கூட எங்கேயுமே டிலே ஆயிடக்கூடாதுன்றது அபிஷியலா சிஎஸ்சி கிட்ட மறுபடியும் நம்ம செக்ரட்டரி சார்கிட்ட, நம்ம மினிஸ்டர் இன்னைக்கு வந்து நம்முடைய மினிஸ்டர் வந்து திருச்சியில இருக்காங்க. இருந்தாலும் அவர்களுக்கு தொலைபேசி செய்தியிலேயே நாங்க நேற்றைக்கே தெரிவித்து அதுக்கான எல்லா ஏற்பாடும் இங்க பண்ணியிருக்கிறோம். ஆனா முதற்கட்டமா இன்றும் நாளையும் நடக்கக்கூடிய இந்த கலந்தாய்வுக்கு பிறகு ஆசிரியர் தின விழா 5ஆம் தேதி வருது. அன்றைய அந்த மேடையில ஒரு மாவட்டத்திற்கு ஒரு நபர் என்று உங்களை அழைத்து அங்க வந்து பார்க்கலாம் வந்து உங்களுடைய பணி நியமன ஆணையை தொடங்கி வச்சிடறோம். நீங்க எல்லாருமே இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் எழுதி வாங்குறாங்க. இது எல்லாமே மறுபடியும் இன்னைக்கு நைட்டு நாளைக்கு நைட்டு எங்களுக்கு ஒர்க் இருக்கும். எல்லாம் கம்ப்யூட்டர்ல போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து இணை இயக்குனர் பணியாளர் தொகுதி அதில் சைன் அல்லது இது போட்டு செக் பண்ணி கொடுக்கணும். அதனால இன்று நைட்டும் நாளைக்கு நைட்டும் ஒர்க் பண்ணி 5ஆம் தேதி.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.